தேசிய கல்வி நிறுவனத்தின் பிரதி பணிப்பாளர் நாயகம் தர்ஷன சமரவீர கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டுள்ளார். தரம் ஆறு ஆங்கில மொழி பாடத்திற்கான ஒரு தொகுதியில் இடம்பெற்ற பொருத்தமற்ற இணையதளம் ஒன்றின் பெயர் குறித்த சர்ச்சையை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக தேசிய கல்வி நிறுவனத்தின் மேலும் இரண்டு அதிகாரிகள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். முன்னதாக தரம் ஆறு ஆங்கில மொழி பாடத்தொகுதி குறித்த விசாரணை நிறைவடையும் வரை தேசிய கல்வி நிறுவனத்தின் பணிப்பாளர் நாயகம் பேராசிரியர் மஞ்சுளா விதானபத்திரன தனது பதவியிலிருந்து விலக தீர்மானித்திருந்தார். புதிதாக அச்சிடப்பட்ட தரம் ஆறு ஆங்கில மொழி பாடத்திற்கான தொகுதியில் சிறுவர்களுக்கு பொருத்தமற்ற இணையதள முகவரி ஒன்று இடம்பெற்றிருப்பது உறுதிப்படுத்தப்பட்டதை அடுத்து அதன் விநியோகத்தை நிறுத்தி வைப்பதாக கல்வி அமைச்சு அறிவித்திருந்தது. குறித்த பாடநூலில் பொருத்தமற்ற இணையதள பெயர் சேர்க்கப்பட்டுள்ளதாக அளிக்கப்பட்ட முறைப்பாட்டை அடுத்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. சர்ச்சைக்குரிய இந்த பாடப்புத்தகம் தேசிய கல்வி நிறுவனத்தினால் தயாரிக்கப்பட்டு ஏற்கனவே அச்சிடப்பட்டிருந்தது. இதற்கிடையில் இந்த சம்பவம் குறித்த விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவேவ இது தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இதே நேரம் கடந்த வாரம் தரம் ஆறு மாணவர்களுக்காக முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை ஒத்திவைக்க அரசாங்கம் தீர்மானித்தது. ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்ற வாராந்த அமைச்சரவை கூட்டத்தின் போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.